Hallelujah, praise the Lord.
Hallelujah.
கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த நேரத்திலும் இந்த ஜெப கூடுகையில நீங்க எல்லாரும் நீங்க பங்கேற்று கொண்டு இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நேரத்துல நம்ம ஜெபிக்க போற ஒரு முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு பாத்தீங்களா, வசனம் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது.
ஆமென்.
இன்றைக்கு பாத்தீங்களா, நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வந்து சில வார்த்தைகள் பேசுறாங்க. சில நோகடிக்கிற வார்த்தைகளோ இல்லை வந்து அவங்கள வந்து டிப்ரெஸ் பண்ற வேர்ட்ஸை பேசுறதுனால அநேக மனைவிமார்கள் வந்து ஒரு டிப்ரெஷன்ல இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டே தான் இருக்குது. நான் இவ்வளோ செய்யறேனே இந்த குடும்பத்துக்காக, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நான் உழைச்சிட்டே இருக்கிறேன், இவங்களுக்காக தான் நான் வாழ்றேன், இவங்களுக்காக தான் நான் இருக்கிறேனே, எல்லாம் செய்யறேன், ஆனா வந்து புரிஞ்சிக்காம இருக்கிறாங்களே, என்னை எல்லாம் முற்றும் தெரிஞ்ச என் கணவரே என்னை புரிஞ்சிக்காம தன்னுடைய வார்த்தையினால என்னை நோகடிக்கிறாங்களே, என்னை பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் இருந்து கொண்டே இருக்குது. நிறைய மனைவிமார்கள் இதை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதற்காக நம்ம பாரப்பட்டு செபிக்கணும். வசனம் அழகா அதனாலதான் சொல்லுது, புருஷர்களே உங்கள் மனைவியில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள் என்று சொல்லுகிறது. அன்பு சகலத்தையும் இல்ல, சகலத்தையும் மன்னிக்கும், சகலத்தையும் பாவங்களையும் மூடும் என்று வசனம் சொல்லுகிறது, சகலத்தையும் தாங்கும் என்று சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்களா நம் கணவரெல்லாம் மாறணும்னு நம்ம செபிக்க போகிறோம். ஒவ்வொரு கணவர்களுக்குள்ளேயும் ஒரு அன்புள்ள இருதயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை வந்து ஏதோ ஒரு சிச்சுவேஷனால, ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ்னால அவங்களால அதை வெளிக்காட்ட முடியாத இருக்கிறது. இப்பொழுது அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, கணவர்மார்களுக்குள்ள ஒரு அன்புள்ள இருதயத்தை கொடுங்க, மனைவியை கசந்து கொள்ளாத அன்பா அவங்களை ட்ரீட் பண்ண, எல்லா மனைவிமார்கள் ஃபேஸ் பண்ற அந்த டிப்ரெஷன்ஸ், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன உளைச்சல் எல்லாம் எங்க போய் சொல்வாங்கன்னா ஜபத்துல தான் சொல்லுவாங்க, இல்ல புலம்பிக்கிட்டே இருப்பாங்க ஆண்டவர்கிட்ட, ஏன் எனக்கு இந்த மாதிரி இருக்கு, என்னை ஏன் புரிஞ்சுக்க மாட்டாங்க எங்க கணவர் சொல்லிட்டு. அதெல்லாம் கேட்ட ஆண்டவர் தான் இப்ப ஜெபிக்க வைக்கிற அந்த பாரத்தை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நம்ம இதற்காக நம்ம மத்தியில இருக்கிற சீனி சகோதரி வந்து இப்பொழுது ஜெபிப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்களும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கலாம். ஏன்னா நீங்களும் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து நம்ம இதற்காக இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ராஜா.
ஆமென். Jesus,
எங்களை நேசிக்க நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்தி வணங்குற ராஜா.
Jesus, hallelujah, hallelujah.
கிருபையும் இரக்கமும் அன்பு நிறைந்தவரே அப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் நன்றி சொல்லுகிறோம் சுவாமி.
Amen. Jesus, hallelujah, hallelujah.
அப்பா, கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்தை பிதாவே உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம்.
Amen, Jesus.
ஆவியானவரே அப்பா, அநேக பெண்களுக்குரிய அப்பா பெண்கள் கர்த்தாவே அப்பா மன அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ராஜா.
Amen. கவலைப்பா. Amen. Amen.
இந்த வேளையில் அப்பா நீர் மனம் இறங்குங்க தகப்பனே.
Amen.
அப்பா நீ தேற்றரவாளரா இருக்கிற என் தகப்பனே அப்பா, உங்க அன்பு மாத்திரம்தான் தகப்பனே எங்களை தேற்ற முடியும்.
Amen. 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 அப்பா.
எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா மன உளைச்சல்களை கர்த்தர் நீர் மாற்றுங்க அப்பா.
ஆமென். அறிந்திருக்கிறீங்க அப்பா.
இயேசுவே அப்பா, காலை முதல் இரவு வரை கர்த்தாவே அப்பா எங்களுடைய இருதயத்தில் எத்தனை மாத அப்பா எத்தனை விதமான அப்பா வேதனைகள் அப்பா குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தம் நாங்கள் கட்டப்பட்டிருக்கிறோம் ராஜா.
Jesus. Amen. Amen. Amen.
ஆனாலும் கணவர்கள் மத்தியில் அப்பா இயேசுவே ஒரு அன்பு இல்லையே ராஜா.
Amen. அங்கீகாரம் கிடைக்கலப்பா, அன்பு இல்லப்பா.
அப்பா நீ என்ன செய்த என்ன பண்ணின என்று கர்த்தாவே இப்படியா எங்களை கர்த்தாவே குறைவாய் பேசிக்கொண்டு இருக்கிறாங்களே ராஜா.
Amen. Amen. Amen.
இந்த நாளில தகப்பனே கணவன்மார்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்துல.
Jesus.
அப்பா நீர் பேசுங்க ராஜா, அவர்களுக்குரிய ஞானத்தை கர்த்தர் கொடுங்க தகப்பனே. அப்பா அவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா மன உளைச்சல்களை கர்த்தர் எடுத்து போட்டு அப்பா இயேசுவே மனைவியோடு பிள்ளைகளோடு சமாதானமா இருக்க அன்போடு இருக்க அப்பா நீர் இந்த வேளையில கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Amen.
உம்முடைய கிருபை ஊற்றும்படியா ஜெபிக்கிறோம்.
Amen.
ஒவ்வொரு குடும்பத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
Amen.
அப்பா ஒவ்வொரு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற ராஜா.
Amen.
குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தம் தகப்பனே ஏசப்பா ஸ்தோத்திரம் ராஜா.
Amen.
அப்பா இயேசுவே சூழ்நிலை நிமித்தம் அப்பா கட்டப்பட்டு இருக்கிற அப்பா பெண்களாகிய எங்களை தகப்பனே உம்முடைய கிருபையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா.
Amen. Jesus.
நீர் மனம் இறங்குங்க ராஜா, நீர் மனம் இறங்குங்க ராஜா.
இறங்குங்கப்பா. Amen.
உங்க அன்பு மாத்திரமே எங்களுக்கு தேவை ராஜா.
போதும் அப்பா.
உங்க அன்பு இருந்தால் போதும் தகப்பனே, நாங்கள் சகலத்தை தாங்குவோம், சகலத்தை ஜெயிப்போம் தகப்பனே.
Amen. Amen. Jesus.
ஏசப்பா இந்த வேளையை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
மனம் இறங்குங்க ராஜா. உங்களுடைய அன்பின் கயிற்றினால் அப்பா எங்களை கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா.
Amen. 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 Amen.
ஒவ்வொரு பெண்களை அப்பா இயேசுவே இந்த நாளில வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற அப்பா ஒவ்வொரு பெண்களை அப்பா இதோ ராஜா நாங்கள் நினைவு கூறுகிறோம் தகப்பனே.
Amen. Amen. அப்பா, கணவன்மார்கள் புரிந்து கொள்ளப்பட்டப்பா.
அப்பா என்ன செய்வதென்று தெரியாமல் என் கணவர் என்ன செய்தாலும் புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றாரே என்று அப்பா வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற சகோதரிகளை அப்பா நாங்கள் இந்த வேலையில நினைக்கிறோம் தகப்பனே.
Amen. Amen.
அவர்களோடு நீங்க பேசுங்க ராஜா.
Amen.
அப்பா நீங்க பேசுங்க தகப்பனே, வார்த்தையோடு பேசுங்க.
Jesus.
ஆறுதலின் நாயகரே அப்பா நீர் ஆறுதல் படுத்தும்படியா ஜெபிக்கிறோம்.
பேசுங்கப்பா. ஆமென். இடைப்படுங்கப்பா. படுகிற வேதனை கஷ்டத்தை புரிந்து கொள்ள கிருபை கொடுங்கப்பா.
ஒவ்வொரு பெண்களை கர்த்தர் தொடும்படியா ஜெபிக்கிறோம். அவருடைய வேதனையெல்லாம் மாறட்டும் அப்பா, கசப்பெல்லாம் மாறட்டும் தகப்பனே.
ஆமென். ஆமென்.
அப்பா இயேசுவே அப்பா அநேக சூழ்நிலை நிமித்தம் அப்பா குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தம் அப்பா இயேசுவே வேதனையோடு இருக்கிற அப்பா ஸ்திரீகளை இயேசுவின் நாமத்துல கர்த்தர் அப்பா அவர்களை தொடுங்க ராஜா.
Jesus.
உம்முடைய கிருபையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen. Amen.
இந்த வேளையில நீர் மனம் இறங்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா.
Amen. ஸ்தோத்திரம்.
இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றும் காண்பதில்லை என்று வேதத்துல சொன்னது போல அப்பா பெண்களாகி அப்பா எங்களை கர்த்தாவே எல்லா விதமான
ஆமென். Jesus. ஆமென். ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா.
அப்பா கிரியைகளுக்கு விலக்கி எங்களை காத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம்.
காத்துக்கொள்ள கிருபை கொடுங்கப்பா.
எந்த சூழ்நிலையிலும் பிதாவே நோக்கி பார்க்கிற பெண்களா எங்களை தகுதிப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
விலையேற பெற்றவளாய் இருக்க கர்த்தர் அப்பா கிருபை செய்யுங்க.
ஸ்தோத்திரம்ப்பா.
புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்பா, புத்தி இல்லாதவர் இடித்து போட என்று சொல்லியிருக்கிறீர் ராஜா.
ஆமென். ஆமென். ஆமென்.
உம்முடைய வேத வார்த்தையின்படி பிதாவே நாங்கள் எல்லாவற்றிலும் புத்தி உள்ளவர்களாய் அப்பா குடும்பத்தின் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அதை சகித்து அப்பா இயேசுவே நீர் எங்களுக்காய் கொடுக்கப்பட்ட அந்த குடும்பத்துல அப்பா சமாதானத்தோடு இருக்க அன்போடு வழி நடத்த கணவர்மார்கள் எங்களை புரிந்து கொள்ள அப்பா இயேசுவே, இந்த வேளையில அந்த கிருபைகளை ஊற்றும்படியா ஜெபிக்கிறோம் ராஜா.
ஆமென். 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா உம்முடைய கிருபையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா. ஒவ்வொரு அப்பா பெண்களை நாங்கள் நினைக்கிறோம் இந்த வேளையில அப்பா நினைக்கிறோம் இயேசுவின் நாமத்துல. அப்பா கண்ணீரோடு இருக்கிறவர்களை கர்த்தாவே நீர் அப்பா கம்பீரமாய் மாற்றுங்க, சுகத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க அப்பா. அந்த வார்த்தை கர்த்தாவே அவர்கள் கிரியை செய்யட்டும் ராஜா. அப்பா ஆறுதலின் தேவனே, நீ ஆறுதல் படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா சூழ்நிலை கர்த்தர் பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில்.
ஆமென், ஹல்லேலூயா. இயேசு நாமத்தினால நம்ம ஜெபித்திருக்கிறோம்.
ஆமென்,
கர்த்தர் ஜெபத்தை கேட்டு நிச்சயமாக நமக்கு ஒரு மாறுதலை கொடுப்பார். கணவனுடைய மாற்றத்தை நீங்க கூடிய சீக்கிரத்துல நீங்க பார்க்க போகிறீங்க.
ஆமென், ஹல்லேலூயா,
கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.